வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகம் ஈரோடு கிழக்கில் வந்து போட்டி போடுறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பரவலாக போயிட்டு. ஈரோடு கிழக்கில் தான் வந்து EVKS Elangovan அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போது அவர் மறைவால் வந்து எப்போ அந்த தொகுதியில் வந்து மீண்டும் இடைத்தேர்தல் நடைபெறும் சூழல் வந்து இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2023ஆம் ஆண்டு வந்து அவரோட மகன் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர் காலமானதுனால வந்து அந்த தொகுதியில் திருப்பியும் வந்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அந்த இடைத்தேர்தல் தான் வந்து அவரோட தந்தையான EVKS Elangovan அவர்கள் தான் நின்னார், நின்று ஜெயிக்கவும் செஞ்சார். இப்போ வந்து அவர் வந்து காலமானதுனால திருப்பியும் வந்து இடைத்தேர்தல் அந்த இடத்துல நடக்க போகுது. ஸோ அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து தன்னுடைய வேட்பாளரை வந்து இந்த இடைத்தேர்தலில் நிப்பாட்டுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லாருமே எழுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலான கேள்வி தான். பட் ஆனால் ஈஸியான பதில் தான் சொல்லியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்துலேருந்து. என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த இடைத்தேர்தலில் யாரையுமே நிப்பாட்ட போகிறதில்ல, யாருக்குமே சப்போர்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆதரவும் கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி கிளியர் கட்டாகவே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அந்த தொகுதி வந்து காலியானதுனால வந்து இந்த இடைத்தேர்தல் நடக்குது. ஸோ இதில் வந்து நாங்கள் எந்தவித பங்கேற்பும் அளிக்கவில்லை, நிற்க போகிறதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கிளியராகவே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆட்களை நிப்பாட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தவெக தலைமை வந்து முடிவு பண்ணியிருக்கு. அது ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா வந்து இந்த ஒரு தேர்தல் நிப்பாட்டணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம் கிடையாது. 2026 தேர்தல் வரப்போது, எப்படியும் ஒரு வருஷம் தான் இருக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மொத்தமாகவே 234 தொகுதியிலையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுங்கட்சி தான் அவங்களோட வேட்பாளர் தான் ஜெயிப்பாங்கங்கிறது நம்ம அனைவருக்குமே ஒரு தெரிந்த விஷயந்தான். அதனால தான் வந்து இந்த முடிவை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதே மாதிரி ஒரு இடத்துல போட்டி போட்டு ஜெயிச்சு ஒரு வருஷம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிப்பாங்க. ஏன்னா தளபதி அவர்களோட தளபதி 69 மூவி வேறு இருக்குது. ஸோ அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் களத்தில் இறங்க போகிறாரு. இனி வரும் ஆண்டான 2025 தளபதியோட மிகப்பெரிய ஒரு அரசியல் வந்து நடக்க போகுது. ஸோ அதை வந்து நோக்கி தான் அவர் பயணிக்க போகிறாரு. ஸோ ஏன்னா களத்தில் இறங்கி ஆகணும், 2026 எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால. ஸோ 2025 கண்டிப்பாக வந்து அவரோட பட வேலைகள் எல்லாமே முடிச்சுக்கிட்டு மக்களை சந்திக்கிற வேலையை வந்து ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்டான முடிவை தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலில் வந்து நிற்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவை கரெக்டாக எடுத்திருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து தளபதி வந்து மக்களை சந்திப்பார், அதை பற்றி ஆனால் ஒரு சில பேர் வந்து தவெக வந்து நிற்கும், ஏன்னா வந்து எதிர்கட்சியே நிற்காத போது ஆளுங்கட்சியை எதிர்த்து தவெக வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பை வந்து வச்சுட்ருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு முடிவை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.